இந்த ரவுண்ட்ல இந்த ரவுண்ட பாத்துறீங்க, விஜய், அஜித், அப்படியே சிவாஜி, ரஜினி, எம்ஜிஆர் இப்படி எல்லாருக்கும் படமும் இருக்கும். அதுல எந்த படமும் அஞ்சு படம் பேர் இருக்கும், புரியுதா? நீங்க முதல்ல எந்த ஆக்டர்னு எடுப்பீங்க, நாங்க ஒரு அஞ்சு படம் தருவோம். அந்த படம் ரிலீஸ் ஆன டேட்ல இருந்து வரிசையா எடுக்கணும், புரியுதா? அரிசியா எடுக்கணும். ஓல்டுல இருந்து ஓல்டுல இருந்து இல்ல, ஆமா ஓல்டுல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கணும். ஃபர்ஸ்ட் கில்லி இறங்கிச்சுன்னு வைங்களா, உதாரணத்துக்கு கில்லி அப்படி வரிசையா எடுக்கணும் கீழே. ஆ உல்டாவா மாத்தி எடுக்கணும் பாயிண்ட் கிடையாது. ஒரு இது கரெக்டா எடுக்கணும் ரெண்டு மார்க் வரிசையில எடுக்கணும், சரியா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. முதல்ல நீங்க ஈஸியா எடுங்க எடுங்க. இவங்களுக்கு ரஜினியோட அஞ்சு படம், ரஜினி ரஜினி சரியா? ரஜினியோட அஞ்சு படத்தை கொண்டாங்க. ஆமா, அதை அடுக்கி வைக்கணும், வரிசையா எடுக்கணும். வரிசையா முதல்ல இருந்தே அடுக்கணும். விஜய் ரஜினி எந்த படம் நடிச்சிருந்தான்னு தெரியும்ல, அப்படி வரிசையா இருக்கும். இவங்களுக்கு படையப்பா, இதுல ஒண்ணு தப்பா எழுதி வச்சிருக்க. இங்க வா. இது வந்து சிவாஜி, இது சிவாஜி பேர் சிவாஜி, ரஜினி இல்லை. அது அது சிவாஜியோட இது
வாங்க.
இவங்களுக்கு அஞ்சு படம் சரியா? இதுல அடுக்கி வச்சிருவோம் வரிசையா, முதல்ல இருந்தே அந்த லைன்ல அடுக்கிட்டு வரணும், சரியா? கபாலி யார் வரா அடுக்கக்கூடிய ஆளு? கபாலி, எந்திரன், முத்து, படையப்பா, பாஷா வரிசையா எடுக்கு. ரிலீஸ் டேட்ல இருந்து அங்க போய் எடுக்கு போ. ஒரு நிமிஷம் அந்த இதுல நேரா அடிக்கு, ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட். வேண்டாம், சேர்ந்து பண்ணா குழம்பிரும். எல்லாரும் உல்டா உல்டாவா சொல்லுவேன். ஒரு ஆளு தான், ஒரு ஆளு சும்மா வேண்டாம். பேசலாம், சொல்லி கொடுக்கலாம், ஆனா எல்லாரும் காம்பினேஷன் பண்ணா குழம்பிரும். ஒரு ஆளு தான். நீ அங்க இரு, ஃப்ரண்ட்ல எங்க இருக்க?
நீ அங்க போ, டைம் ஒரு நிமிஷம் கரெக்டா கொடுப்போம், அவ்வளவுதான். குத்ததுக்கு எங்க குத்தது? குண்டூசி கொடுக்கணுமா? சரி, இவ வச்சுட்டா டைம் முடிஞ்சு போயிரு போ. எப்படி எழுதியிருக்காங்கன்னா, முதல்ல முத்து எழுதியிருக்காங்க. முத்து, பாஷா, படையப்பா, எந்திரன், கபாலி. இதுல முத ரோல ஃபர்ஸ்ட் வர்றது பாஷா தான் ஃபர்ஸ்ட் வரும். முதல் இது தப்பு, பாஷா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது படையப்பா, மூணாவது முத்து. இந்த மூணுமே அவுட்டு. லாஸ்ட் ரெண்டும் ரைட்டு. எந்திரன், கபாலி ரெண்டு மதிப்பெண். ரெண்டு ரெண்டு நாலு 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 மதிப்பெண் நாலு. அடுத்த டீம் வாங்க. அடுத்த டீம் ஒரு ஆள் மட்டும் வாங்க, தெரிஞ்ச ஆள் வாங்க வாங்க. குத்தணுமா? யாராவது ஒரு ஆள் வாங்க. ஏடு பத்து, இந்த ரோல்ல பத்து, நாலு மணி. இவங்களுக்கு அஜித் குமாரோட படம், அஜித் குமாரோட அஞ்சு படம். சரியா? ஆ சரி, வேற அஜித் எல்லாம் ஈஸி. இல்ல இல்ல அவன் படம் இது இது விக்ரம். விஸ்வாசம், வேதாளம், கிரீடம், அமர்க்களம், வாலி, அஞ்சு படம். பரிசு எடுக்கு எடுக்கு. டீம் ஆள்கிட்ட கேட்க முடியாது, நீ மட்டும்தான். நோ டிஸ்கஷன். இல்லைன்னா வேற ஒரு ஆள் வந்துட்டு இவன்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க, அவ்வளவுதான். டைம் எல்லாம் கிடையாது, ஒரு ஆள் மட்டும்தான் இங்க வந்து எடுக்கணும். சும்மா எல்லாரும் கண்ணை மட்டும் எடுக்க முடியாது. இல்லைன்னா உங்க டீம்ல மேரையும் வாழ்ந்துருங்க. ஒரு நிமிஷம் நீ இவங்க கிட்ட எல்லாம் கேட்காத, நீங்க யாரும் சொன்னா பாபா அவுட்டு. அது ஆ சரி, டைம் முடிஞ்சு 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 முடிஞ்சு. சரிதான். இவங்க ஃபர்ஸ்ட் எழுதியிருக்காங்க வாலி, அமர்க்களம், கிரீடம், வேதாளம், விஸ்வாசம். சரியான பதில். பத்து மதிப்பெண்கள். அஜித் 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 ரசிகர் என்ற பேரில் ந- நல்வாழ்த்துக்கள். பத்து மதிப்பெண்கள். அடுத்து உங்க டீம்ல இருந்து தெரிஞ்சாலும் வாங்க, குழம்பிட்டுடக்கூடாது. தெரியும்னா வாங்க, இல்லைன்னா வே- வேற ஆள் வாங்க. பத்து மதிப்பெண் எடுத்த அண்ணா இருக்கு, பவுல் அண்ணா இருக்கு. டேய் இந்த மாதிரி விஷயம் அதுல வேற எடு, வேற எடு. இருக்கு. டேய் இது விஜயோட படம் அப்படி இருக்கு. விஜயோட படம் கமல் எழுதுல எதுல வேண்டாம், வீட்டுல இருந்து இந்தா எடு எடு. சிவாஜி, சிவாஜி கணேசன் ரொம்ப டஃப்பான ரெண்டு. வேற என்ன செய்ய, விஜய் சிவாஜிக்கு எப்ப படம் ஆர்டர் வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது, ரொம்ப கஷ்டம் தான். சரி இல்ல நான் சொல்லிட்டு தருவேன், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் தருவேன், அடுக்கணும். சரி நான் கரெக்ட் தான். தங்க பதக்கம் கர்ணன், சவாலை சமாளி, வசந்த மாளிகை, படையப்பா. ஒரு நிமிஷம், படையப்பால சிவாஜி உண்டு. ஒரு நிமிஷம் கரெக்டா. கரெக்டா இருக்கா?
கஜா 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 சகா.
ஆ முடிஞ்சு. ஆ இவங்களோட லைன்ல கரெக்டான கரெக்டா சொல்லுங்க. கர்ணன் ஃபர்ஸ்ட், சரியா? தப்பா எழுதிருக்காங்க, இருக்கட்டும், நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். கர்ணன். ரெண்டாவது சவாலே சமாளி. மூணாவது தங்க பதக்கம். மூணாவது வசந்த மாளிகையா? ஆ மூணாவது வசந்த மாளிகை. மூணாவது உள்ளது மட்டும் கரெக்டா இருக்கு. நாலாவது உள்ளது தங்க பதக்கத்துக்கு பதிலாக இது மாதிரி இருக்கு, உல்டாவா இருக்கு. ரெண்டு தப்பு. லாஸ்ட் படையப்பா. ஆறு மதிப்பெண்கள், ஆறு மதிப்பெண்கள். ரெண்டு தப்பு, மூணு கரெக்ட். சுந்தர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து ஒரு ஆள் மட்டும் வாங்க. ரெண்டு பேர் வந்து இல்ல, ஒரு ஆள் வந்துட்டு கொடுத்துட்டு போனோம். அடுக்கக்கூடிய ஆளு சொல்லி சொல்லி எல்லாம் கொடுக்க வேண்டாம், டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அங்க இருந்து சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா குழம்பிடும் அங்க நின்னுட்டு. சரி, எடு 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 துண்டு எடு. விக்ரமோட படம், விக்ரம், விக்ரம் ஈஸி தான். விக்ரம் எல்லாம் கொஞ்சம் தான் நடிச்சிருக்கான் படம். கொண்டா ஏய் விக்ரம். இருமுகன், அந்நியன், தூள், சேது, தில். வா கொடுத்துட்டு போங்க அப்படியே. அவங்க ஒரு ஆள் தான் வைக்கணும், ஒரு ஆள் சொல்லலாம் வேண்டாம். அங்கே போய் இருந்து சொல்லு போங்க. கௌதம் அங்கே இருந்து போய் சொல்லு போ. இங்க இருந்து வச்சாலும் சரி, எங்க இருந்து மண்ணில் இருந்து வைங்க வைங்க. பேசாம இரு, நீ நீ அங்க போய் இருந்து சொல்லு வேண்டாம். இங்க குழம்போ, ரெண்டு பேரும் இருந்துன்னா குழம்போ. வைங்க, டைம் முடிய போகுது. கடைசியா மாத்தணும்னா மாத்திருங்க, அவ்வளவுதான். டைம் முடிஞ்சு போங்க. ஆ இவங்க எடுக்கிறது ஃபர்ஸ்ட் சேது வரும், ரெண்டாவது தில் வரும், மூணாவது தூள் வரும், அந்நியன் வரும், இருமுகன் வரும். சரி, பத்து மதிப்பெண்கள். அடுத்து வாங்க, அடுத்த டீம் வாங்க. வேற எடுங்க, அது வேற, அது வேற, அது சும்மா எழுதிரு.
இவங்களுக்கு ரொம்ப ஈஸி. விஜய், விஜய் இளைய தளபதி விஜய். நண்பன், கில்லி, நினைத்தேன் வந்தாய், லவ் டுடே, பூவே உனக்காக. சரி, டைம் முடிஞ்சு, டைம் இருக்கு, அதனால முடிச்சுட்டாங்க. கான்பிடண்டா போறாங்க. சரியான பதில். முதல்ல பூவே உனக்காக, லவ் டுடே, நினைத்தேன் வந்தாய், கில்லி, நண்பன். பத்து மதிப்பெண்கள். டேய், என்ன ஒரு துண்டு போடணும்? இல்ல, கமல் மண்டையில இருக்கு. இவங்களுக்கு ரொம்ப டஃப். எம்ஜிஆர், நம்ம ஆளு எம்ஜிஆர். எம்ஜிஆர் நிறைய படம் நடிச்சிருக்காரு, அதான் பெரிய கன்ஃபியூசன். சரி, ஒண்ணும் பண்ண முடியாது. அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், ஆயிரத்தில் ஒருவன், நல்ல நேரம் சொல்லி கொடுக்கணும் ஆடியன்ஸ், எங்க வீட்டு பிள்ளை. சரி, அடுக்குங்க. ஒரு நிமிஷம் டைம், அங்கெல்லாம் பார்க்காத, யோசிக்க வேண்டாம். நீங்க அடுக்கு, ஒன்னால முடிஞ்சது. ஆ, முடிச்சிட்டீங்களா? போங்க போங்க போங்க, போய் கரையில இருங்க. இன்னைக்கு என்ன நில்லு. ஆ சரி, ஆன்சர் சொல்றேன். ஆயிரத்தில் ஒருவன் முதல்ல கரெக்டா அடிச்சிருக்காங்க. எங்க வீட்டு பிள்ளை ரெண்டாவது. இங்க அடிமை பெண் வந்துடுச்சு. அடுத்து அடுத்து அடிமை பெண் வர இடத்துல எங்க வீட்டு பிள்ளை மாறிடுச்சு, போச்சு, ரெண்டுனா போச்சு. அடுத்து நல்ல நேரம் வரும். அடுத்து உலக சுற்று வாலிபர் வரும். இதுவும் உல்டா ஆயிடுச்சு. ஒரு படம் கரெக்ட், ஒரே ஒரு படம், ரெண்டு மதிப்பெண்கள். ஆயிரத்தில் ஒருவன் மட்டும் அது. அடுத்து அது ஆதிக்கு ஒரே ஒரு துண்டு தான், ஆப்ஷனே இல்லை, ஆப்ஷனே இல்லை. கமல், கமல், கமலோட மூவி லிஸ்ட் ஒரு ஒன்னே ஒண்ணுதான் கரெக்ட். வேட்டையாடு விளையாடு, மும்பை எக்ஸ்பிரஸ், வசூல் ராஜா, அன்பே சிவம், அவ்வை சண்முகி. ஒரு நிமிஷம் தான் டைம். அது நீங்க பாருங்க, டைம் முடிஞ்சு போங்க. மாத்தண்டா மாத்திருங்க, இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருக்கு. சரி போதும் போதும் போங்க, அப்படியே நில்லுங்க, பார்த்துருங்க. ஆன்சர் சொல்லு. Avvai Shanmughi first, first Avvai Shanmughi, Anbe Sivam, Anbe Sivam correct. அடுத்து மூணாவது வசூல் ராஜா, வசூல் ராஜா இல்ல. அடுத்து மும்பை எக்ஸ்பிரஸ் தப்பு. வேட்டையாடு விளையாடு சரி தப்பு. ஒன்னே ஒண்ணுதான், அன்பே சிவம் மட்டும்தான் ரைட்டு. சரி அடுத்து இந்த ரவுண்டு முடிவுல ஒவ்வொரு ஆளுக்கு பாயிண்ட் சொல்லுங்களா? பாயிண்ட் பாயிண்ட் சொல்லணுமா? லாஸ்ட் சொல்லிடலாமா? வேண்டாம், சொல்லண்டாம், எல்லாருக்கும் தெரியும்ல. அடுத்த ரவுண்டு என்ன வச்சிருக்கீங்க?
ஏ அடுத்த ரவுண்ட் என்னன்னா ஒரு பாட்டு இதுல போட்டிருக்கோம், புரியுதா? பாட்டு எழுதி போட்டிருக்கோம். அந்த படத்துல உள்ள ஹீரோ ஹீரோயின் பேரு சொல்லணும், படம் பேரு. சரியா? படம் பேரும் ஹீரோ ஹீரோயின். அதான் படம். படம் சொன்னா மூணு மார்க்கு, படம் சொன்னா மூணு மார்க்கு, ஹீரோ பேர் சொன்னா மூணு மார்க்கு, அடுத்து ஹீரோயின் பேர் சொன்னா மூணு மார்க்கு, மூணு கரெக்டா சொன்னா போனஸ் மார்க் ஒரு மார்க்கு, பத்து மதிப்பெண். சரியா? வேற என்ன செய்ய, இவ இருக்காளே இருக்கட்டும். ஆ ஃபர்ஸ்ட் சுந்தரன் டீம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம், டைம் இல்ல, எல்லாரும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏடு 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 சீக்கிரம். அப்படியே அங்க வாரு, அங்க உங்க டீமுக்கு அந்த பவுல் எடுத்துருவா, பவுல் இங்க எடுத்துருவா. நானே பாட, வேற யாரும் ஹெட்போன்லாம் போட மாட்டாங்க. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே. என்ன படம்? Hero hero
Vasantha Maligai Sivaji Ganesan. Heroine.
தப்பு. கே ஆர் விஜயா கிடையாது, தப்பு. வாணிஸ்ரீ, வாணிஸ்ரீ போச்சு. இவங்களுக்கு மூணு மூணு ஆறு மதிப்பெண். அடுத்த அடுத்த வாங்க டீச்சர், சீக்கிரம் சீக்கிரம் எடுங்க. இவங்களுக்கு அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால்.